பிரைஸ்தலா கர்த்தர் பிரியமான தேவ பிள்ளைகளே, இந்த நாள்ல வேதத்துல பாத்தீங்கன்னா பிரசங்கின்ற அதிகாரத்துல பாத்தீங்கன்னா பதிமூணாம் அதிகாரத்துல ப- பதினாறுல சொல்லப்பட்டிருக்கு, அந்தகாரம் வருவதற்கு முன்னும் காரிருள் வருவதற்கு முன்னும் வெளிச்சத்துக்கு காத்திருக்கும் போது இருள் வருவதற்கு முன்னும் ஆண்டவரை மகிமைப்படுத்துங்கன்னு சொல்லப்பட்டிருக்கு. நாளைக்கு மகிமைப்படுத்தலாம், அப்புறம் மகிமைப்படுத்தலாம் சொல்லி காலத்தை கடத்தாதீங்க. ஏன் மகிமைப்படுத்த சொல்றாருன்னா, உங்களுக்கு பிரச்சனை, போராட்டம், சில இருள் வர்றதுக்கு முன்னாடியே நீங்க ஆண்டவரை மகிமைப்படுத்தி பாடி புகழ்ந்து துதிச்சிட்டீங்கன்னாக்கா அந்த வரவேண்டிய பிரச்சனை என்ன பண்ண தடுத்துருங்களாம். அதனாலதான் சொல்றாரு, வரத்துக்கு முன்னாடியே பிரச்சனை, போராட்டம், சில சத்துருவும் சக்தி சத்துருவனுடைய போராட்டம் வரத்துக்கு முன்னாடி என்ன பண்ணிரு, ஜெபிச்சிரு, துதிச்சிரு, ஆண்டவரை மகிமைப்படுத்திரு, ஆண்டவரை புகழ்ந்திரு, ஆண்டவர் செய்ய வேண்டிய காரியங்களை செஞ்சிருன்னு சொல்றாரு. இந்த நாளை முந்திக் கொள்கிறவரா இருங்க. பிரச்சனை வந்ததுக்கு அப்புறம் ஏன் இந்த பிரச்சனை வந்துச்சுன்னு நினைக்காதீங்க. வரத்துக்கு முன்பாகவே ஆண்டவர் நல்ல நாமத்தை ஆண்டவர் அதுக்காக தான் படைச்சிருக்கலாம். ஆண்டவர் என்ன சொல்ல சொல்றாரு தெரியுங்களா? இந்த ஜனங்களை எனக்கென ஏற்படுத்தினே துதியை சொல்லி வருவார்கள் சொல்றாரு. மகிமைப்படுத்துவேன், நான் மகிமைப்படுத்துவேன்னு சொல்றாரு. இந்த நாள்ல மகிமைப்படுத்துவராய் இருப்போம். ஆண்டவர் மகிமைப்படுத்துவோம், நம்மளை மகிமைப்படுத்துவார். இந்த நாளை முன்பாகவே போராட்டம் வரத்துக்கு முன்பாகவே மகிமைப்படுத்துங்க. ஆண்டு உங்களை மகிமைப்படுத்துவாரு. அது மாத்திரம் இல்லாம வர வேண்டிய பிரச்சனை போராட்டம் தடுத்து நிறுத்தணுமா, நீங்க முன்பாகவே மகிமைப்படுத்துன்னு சொல்லப்பட்டிருக்கு. இருள் வந்ததுக்கு அப்புறம், போராட்டம் வந்ததுக்கு அப்புறம், பிரச்சனை வந்ததுக்கு அப்புறம் நீங்க இப்போ யோசிச்சு ஏன் வந்துச்சு எதுக்கு வந்துச்சு கேள்வி கேட்காம அதுக்கு முன்பாகவே ஒரு தடை, நீங்க என்ன பண்ணணும், வர்றதுக்கு முன்னாடி ஒரு தடை போடுறதுதான் அந்த மகிமைப்படுத்துறதுங்களா. இந்த நாள்ல வசனத்தின்படி மகிமைப்படுத்துங்க. எல்லாத்த உங்களுக்கு வரத்துக்கு எல்லா பிரச்சனை போராட்டத்திலிருந்து விலக்கி நீங்க பாதுகாக்கப்படுவீங்க. உங்க குடும்பம் பாதுகாக்கப்படணுமா, இல்லை உங்க செய்யற தொழில் பாதுகாக்கப்படணுமா, ஆவிக்குரிய ஆசை பாதுகாக்கப்படணுமா, எல்லாத்துக்கும் ஆண்டவர் மகிமைப்படுத்தினா போதும். ஆண்டவர் உங்க நீங்க தடை போடுறது மகிமைப்படுத்தினா போதும். அந்த பிரச்சனைக்கு தடையா நீங்க அஹ், போடுறதா இருக்கும். அதனால மகிமைப்படுத்துங்க. ஆண்டவர் எல்லா ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்க. Praise God bless you.